கர்த்தரோ நீதி உள்ளவர், துன்மார்க்கருடைய கயிர்களை அவர் அறுத்தார் என்று இஸ்ரவேல் இப்பொழுது சொல்லுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எஸ்றா ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை ஏழு நாளாக சந்தோஷத்துடனே ஆசரித்தார்கள். கர்த்தர் அவர்களை மகிழ்ச்சியாக்கி அவர்கள் கைகளை இஸ்ரவேலின் தேவன் என்னும் தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலே பலப்படுத்தத்தக்கதாய் அசீரியருடைய ராஜாவின் இருதயத்தை அவர்கள் பட்சத்தில் சார்ந்திருக்க பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு இருதயத்தை திருப்பி சார்ந்திருக்க பண்ணினார் என்பதே. இடிந்து போய் சிதிலமடைந்திருக்கும் தேவாலயத்தை கட்டுகிறதற்கான காலம் இதுவல்ல என்று இஸ்ரவேலர்கள் நினைத்துக் கொண்டிருந்த சமயத்தில் கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான ஆகாய் மூலமாக, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள், நீங்கள் விதைத்தும் உங்கள் களஞ்சியங்கள் நிரம்புகிறதில்லை, நீங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் உங்களுக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய ஆலயம் பாழாய் கிடக்கிறது, அதை திரும்ப கட்ட வேண்டும் என்பதாக கர்த்தர் இஸ்ரவேலர்களிடத்தில் சொல்லச் சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஜனங்கள் தேவாலயத்தை கட்டி முடித்து மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். கர்த்தர் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்தார், ஆசீர்வதித்தார். அசீரியாவின் ராஜாவின் இருதயத்தை அவர்கள் பக்கம் சார்ந்திருக்கும்படி செய்தார். இவைகளை நினைத்தும் ஜனங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கென்று செயல்படும் போது அநேக எதிர்ப்புகள் வரக்கூடும். ஆனால் கர்த்தரோ அநேகருடைய இருதயத்தை திசை திருப்பி நம்மை எதிர்க்கிறவர்களும் நமக்கு தயவு செய்யும்படியாக அவருடைய ஊழியத்தில் எந்த பிரச்சனைகளும் இல்லாதபடிக்கு இருதயத்தை மாற்றியமைத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ராஜ்யத்தின் வேலைகளில் நிற்கிற எங்களை உம்முடைய கிருபையினால் பலப்படுத்தும், பூரணமாக செய்து முடிக்க ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.